قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. صدق الله المولانا العظيم. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு வகையான கடமைகளை நம் மீது வைத்திருக்கிறான். ஒன்று உடல் சார்ந்த வணக்கம். உடல் சார்ந்த வணக்கம் என்று சொன்னால் தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு இது போன்றவைகளெல்லாம் நம்முடைய உடலால் நிறைவேற்றப்படுகின்ற வணக்கங்கள். இரண்டாவது வணக்கம் பொருள் சார்ந்த வணக்கம். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற செல்வங்களிலிருந்து ஜக்காத்தாக, சதக்காவாக, தர்மம் என்கின்ற அடிப்படையிலே நாம் நம்முடைய பொருளாதாரங்களை செலவு செய்வது. ஜக்காத்து மட்டும்தான் ஒரு பொருளுக்குள்ள கடமை என்று நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. ஜக்காத்தை தாண்டி கடமை அல்ல, ஆனால் நாம் அதை நிறைவேற்றுகிறோம் என்று சொன்னால் அதற்கு பெயர் சதக்கா. இப்படி உங்கள் பொருளாதாரத்தின் மீது பல ஹக்குகள் இருக்கின்றன என்ற அடிப்படையில் அதில் சிறந்த தர்மம் எது என்று சொன்னால், நம் பொருளாதாரத்தை செலவு செய்வதில் சிறந்த தர்மம் என்றால் சமயத்திற்கு தோதுவாக திடீரென்று ஏற்படுகின்ற அந்த விபத்து காலங்களிலே, பேரிடர் காலங்களிலே நாம் நம்முடைய பொருளாதாரத்தை செலவு செய்வதற்கு, அதில் உதவுவதற்கு முன்வர வேண்டும். வயநாட்டில் மலைச்சரிவிலே இஸ்லாமிய சொந்தங்கள் பல பேர் இரவிலே வீடு அடித்து செல்லப்பட்டு கோரமான விபத்துக்கு உள்ளாயிருக்கிறார்கள். தோண்ட தோண்ட சடலங்கள் வந்து கொண்டிருக்கின்ற ஒரு அவல நிலையை நாம் பார்க்கிறோம். உண்மையிலே அவர்கள் பெரிய அளவிற்கு வீடு வாசல்களோடு செல்வ செழிப்பு மிக்க கட்டிடங்கள். ஆனால் இன்றைக்கு அவர்களின் நிலைமை என்னவென்றால் எதுவும் கிடையாது. அந்த கட்டிடத்தில் அஸ்திவாரத்தை தவிர எல்லாம் போய்விட்டது. இது போன்ற கட்டங்களில் நாம் செய்யக்கூடிய அந்த செலவுகள் அல்லாஹிற்கு மிகப்பெரியதொரு சந்தோஷத்தை, பெரியத்தை ஏற்படுத்துகிறது. காலம் அறிந்து செய்கின்ற உதவி, தேவைப்படுபவர்களுக்கு இப்போது செய்யப்படுகின்ற அந்த உதவி மிக முக்கியமானது. ஒரு பெரியவர் ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு போனார். பலகாலம் சேர்த்து வைத்த பொருளாதாரம் போகிற போது ஒரு ஊரில் தங்கியிருந்தார். அங்கே ஒரு குப்பை தொட்டியிலே ஒரு செத்த கோழி ஒன்று வீசப்படுகிறது. அதை ஒரு சிறுமி எடுத்துக்கொண்டு போகிறார். முஸ்லிம்கள் நிறைந்து வாழுகிற இந்த ஊரிலே ஒரு சிறுமி, இஸ்லாமிய சிறுமி இந்த கோழியை ஏன் எடுத்தார்? அந்த சிறுமியை தொடர்ந்து போனால் ஒரு வீட்டுக்குள் அந்த குழந்தை போகிறாள். என்ன காரணம், ஏன் இந்த கோழியை நீங்கள் எடுத்து வர சொன்னீர்கள், இதில் என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டபோது, உணவுதான் எங்களுக்கு, வேற என்ன செய்ய, எங்களுக்கு யாரும் இல்லை, கணவன் இல்லை, எங்களை பராமரிக்கிற ஆண் துணைகள் இல்லை, எங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள், இவர்களை வளர்ப்பதற்கும் இவர்களை பராமரிப்பதற்கும் எங்களிடத்தில் போதிய பொருளாதாரம் இல்லை என்று சொன்னபோது, ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு போய் கொண்டிருந்த இவர் தன்னுடைய ஒட்டுமொத்த ஹஜ்ஜு செல செலவுக்காகிற எல்லா தொகையும் எடுத்து அந்த வீட்டில் கொடுத்துட்டு, உங்கள் தேவைகளை முதல்ல நீங்கள் நிறைவு செய்யுங்க என்று சொல்லிவிட்டார். கிதாபுகளில் இந்த நிகழ்வை பதிவு செய்கிறார்கள். அவர் ஊருக்கு வந்தால் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தவங்கெல்லாம் சொல்கிறாங்க, நம்மெல்லாம் தவாப்பு செஞ்சப்ப நீங்கள் அங்கே இருந்தீங்க இல்லையா அப்படின்னு பேசி கொண்டிருந்தார்கள். நாம் ஜமராவிலே கல்லெறிந்த போது அங்கே இருந்தீர்கள், சஃபா மர்வாவிலே ஓடும்போது உங்களை நாம் பார்த்தோம், எப்போ நீங்கள் ஊருக்கு வந்தீங்க என்றெல்லாம் பேசுகிறார்கள். ஒன்றுமில்லை, இவர் உருவத்தில் இவருடைய ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு ஒரு மலக்கு அல்லாஹ் அனுப்பிட்டான். அந்த மலக்கு தான் எல்லா இடத்துலையும் ஹஜ்ஜு செஞ்சிருக்கிறார். இவருடைய தர்மம் அது ஒரு மிகச்சிறந்த ஒரு மலக்கால் செய்யப்படுகிற ஹஜ்ஜாகவே பதிவு செய்யப்பட்டது என்பது இந்த வரலாறு சொல்லுகின்ற செய்தி. காலம் அறிந்து செய்கின்ற உதவி, பேரிடர் காலங்களில் செய்யப்படுகின்ற தருணத்தில் செய்யப்படுகின்ற உதவி. மதீனாவில் வந்தால் தண்ணி இல்லாமல் இருக்காங்க சஹாபிகள்லாம், என்ன செய்யறதுன்னு தெரியல. ஒரு கிணறு, நல்ல தண்ணி கிணறு வருது, ஆனால் யூதவர் வச்சிருக்கார். அது வந்து காசை வந்து ஒரு வாளிக்கு ஒரு ரூபா ஒரு திருகம்னு விற்றுக்கிட்டு இருக்கார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த கிணற்றை வாங்கி முஸ்லிம்களுக்காக வேண்டி யார் வக்ஃபு செய்கிறாரோ அவரை நான் சொர்க்கவாதி என்று அறிவிப்பேன் என்று சொன்ன உடனே நேராக ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அந்த யூதவர்கிட்ட போய் இந்த கிணத்துக்கு என்ன ரேட்டு சொல்றீங்கன்னு கேட்டார்கள். அந்த கிணற்றை வாங்கி முஸ்லிம் இஸ்லாமிய சமூகத்திற்கு அதை வக்ஃபு செய்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அவர்கள் செய்த அந்த உதவி மதீனா நகரத்தில் தண்ணீர் தேவையை, நல்ல தண்ணீர் தேவையை நிறைவுபடுத்தியது என்று வரலாறு எழுதுகிறது. தருணத்தில் செய்கின்ற அந்த உதவிக்கு அல்லாஹு தாலா சிறந்த கூலிகளை வழங்குகிறான். ஒரு பேரித்தம்பளத்தினுடைய பாதி தான் இருக்கிறது, அதையாவது நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதியில தர்மம் செய்யுங்கள். விஷிக்கி தமர், அந்த தர்மத்தின் மூலமாக நரகத்தை உங்கள் நரகத்திலிருந்து உங்களுக்கு திரையை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு மனிதனுக்கும் நரகத்திற்கும் தரை திரை எது என்றால், தடுப்பு சுவர் எது என்று சொன்னால் வேறு ஒன்றும் இல்லை, அவர் செய்கிற தர்மங்கள். தர்மங்கள் செய்கின்ற போது, சதக்காக்கள் செய்கின்ற போது அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி இருக்கின்ற பல்வேறு விபத்துகளை, முசீபத்துகளை, சோதனைகளை போக்குகிறான். ஒரு பிரச்சனையாக இருக்குது, ஒரு நாலு பேர், பதினோரு பேர், பதினஞ்சு பேருக்கு ஒரு சாப்பாட்டு ஏற்பாடு நீங்கள் செய்கின்ற போது வந்த சோதனைகள் விலகுகிறது. ஒரு சின்ன தர்மம், அந்த தர்மம் நம்முடைய வாழ்க்கையில் பல்வேறு அசம்பாவிதங்களை தடுத்து நிறுத்துகிறது என்றால் இது நம் வார்த்தை அல்ல, நபிகள் பெருமானாருடைய வார்த்தை. சொன்னார்கள், அஸ்-சதகா ரத்துல் கலா வ ரத்துல் பலா. தர்மம் என்பது உங்களுடைய கலா கதிரை மாற்றும், ரத்துல் பலா உங்களுக்கு ஏற்பட இருக்கின்ற முசீபத்தை அது தடுத்து நிறுத்தும் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் வயநாட்டிலே அடிபட்ட பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்காக வேண்டி நாம் ஏதாவது உதவுவதற்கு முன்வர வேண்டும். அதற்கான தளங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பேங்க் அக்கௌண்ட்டுகளை ஓப்பன் செய்து அதற்கென்று ஒரு தனிப்பட்ட ஒரு குரூப்கள் எல்லாம் இருக்கின்றன. நம்ப தகுந்த சரியான இடங்களில் நாம் அவர்களுக்காக வேண்டி நம்மால் முடிந்த அந்த உதவிகளை எடுத்து வைக்க வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய, சமுதாய மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா சோதனைகளிலிருந்தும் நிவாரணங்களை தந்தருள் புரிவானாக. தாங்க முடியாத பெரிய விபத்துகள், கோர சம்பவங்களிலிருந்து நம் அத்தனை பேரையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்தி.